Hi guys, welcome to my channel. நான் தான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு வந்து பிக் பாஸ் டே 80வது நாளோட எபிசோடு தான் கைஸ் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யாவோட ஃபேமிலி வந்து உள்ளுக்கு வந்து என்ட்ரி ஆயிருப்பாங்க கைஸ், ஓகேங்களா? உள்ளுக்கு என்ட்ரி ஆகிட்டு சௌந்தர்யாவோட ஹோல் ஃபேமிலியும் பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பெட்ரூம் ஏரியாவில். சவுண்டோட ஃபேமிலியில் யாரெல்லாம் வந்திருப்பான்னு பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டோட அப்பா, சவுண்டோட அம்மா, அதுக்கப்புறம் சவுண்டோட பிரதர், மொத்தம் வந்து 3 பேர் வந்திருப்பாங்க, ஓகேங்களா? பெட்ரூமில் உட்காந்து ஃபஸ்ட்டு அவங்க அப்பா என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, நீ வந்து நிறைய வந்து மாற்றிக்கிடணும், நல்லா கேம் விளாடுற, ஃபஸ்ட்டு வந்து நிறைய விஷயத்த நீ மாற்றிக்கிட்ட அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும், பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில விஷயத்துலாம் சொல்லியிருப்பாங்க. இந்த ஒர்க்கர்ஸ் அண்ட் வந்து லேபர்ஸ் அண்ட் வந்து மேனேஜர்ஸ் அந்த ஒரு டாஸ்கில் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்து பேசினா நீ வந்து மாற்றிருக்கணும், அப்படிலாம் நீ பண்ணியிருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் மஞ்சரிட்ட அப்படி பேசினதை வந்து நீ வந்து இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, அதையும் நீ வந்து மாற்றிட்டு இருக்கணும். நீ வந்து நிறைய விஷயத்த மாற்ற வேண்டியிருக்கு, நீ மாற்றின அப்படின்னா உண்மையில வந்து நல்லாயிருக்கும், இப்பவும் நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்க, ஆனாலும் இன்னும் நீ வந்து நிறையா விஷயங்களை வந்து நீ வந்து மாற்றணும் அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சௌந்தர்யோட அம்மா வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீ வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு 10 விஷயத்த வந்து ஒரு 10 பாயிண்டை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து 2 பாயிண்டை மட்டும் தான் நீ வந்து கேட்குற. அதுக்கப்புறம் நீ வந்து 2 பாயிண்டை மட்டும் கேட்குற, மிச்ச பாயிண்டெலாம் நீ கேட்க மாட்டேங்கிற. நீயா போய் அந்த 2 பாயிண்டை மட்டும் கேட்டுட்டு நீயா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு போய் வந்து சண்டை போடுற. ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு காது கொடுத்து கேளு, அதுக்கப்புறம் போய் எதனாலும் பேசுகிறாங்க வந்து எதனா அதுக்கடுத்து போய் பேசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸை பற்றி பின்னாடி பேசாத, அவங்களுக்கு நேராக அது அவங்க உன்னோட ஃப்ரெண்ட்ஸு தானே, அப்புறம் நீ வந்து அவங்ககிட்டே டேரெக்டாகவே பேசிடலாம், எதுக்கு அவங்கள பற்றி பின்னாடி போய் மற்றவங்கள்ட்ட போய் பேசுகிற, அது பார்க்க நல்லாவே இல்லை, அதில் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யாவோட பிரதர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீ வந்து மற்றவங்கள பார்த்து அறிவு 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 இல்லையா, சென்சிபிள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறியா, நீ ஃபஸ்ட்டு ஒழுங்காக இருக்கியா, அதை ஃபஸ்ட்டு நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நெத்தி போட்டில் அடித்த மாதிரி அவர் ஃபேமிலி வந்து சௌந்தர்யா பார்த்து கேலிக்கு மேலே கேலியாக கேட்டு தள்ளிருப்பாங்க. நெக்ஸ்ட் கை சவுண்டோட அம்மா தான் வீட்டில் வந்து நீ வந்து இந்த மாதிரி இருக்கலை, இங்கே வந்து வீட்டில் வந்து நீ இந்த மாதிரி இருந்ததே கிடையாது, இங்கே வந்து நீ வந்து மாறிட்ட, எங்களுக்கு வந்து நீ இங்கே இருக்கிறத பார்க்கறது நாங்கள் பார்க்கும்போது வந்து நம்ம வீட்டில் நம்ம பொண்ணு இந்த மாதிரி கிடையாது, எதுக்கு இங்கே போய் மாறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே தோணுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு தேவையில்லாமல் கத்திக்கிட்டே இருக்க, அது வந்து மெதுவாக பேசணும், ஏன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து புரித மாதிரி பேசணும், எதுக்கு சும்மா சும்மா வந்து கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா சம்திங் வந்து இந்த விஷயத்த கேட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி அம்மா அப்பா ரெண்டு பேருமே என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் வந்து உனக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணுறாரு, ஸோ அதெல்லாம் நீ வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டேங்கிற, ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிற, அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண, அதெல்லாம் உன் கேமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 பேர் வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னா நீ ஏன் அதுக்குள்ள வந்து வாலண்டியராக எதுக்கு போய் இன்வால்வ் ஆகிற, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடட்டுமே, நீ எதுக்கு தேவையில்லாமல் அது உள்ளுக்கு நுழைஞ்சி நீ தேவையில்லாமல் வந்து அவங்களே அதை வந்து பேசி முடிச்சுட்டு அவங்க பேசுறது வேற மாதிரி, அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்க பேசுறது வேற டாப்பிக்காக இருக்கும், நீ வந்து வேற டாபிக் எட்டு வந்து பேசுவ, அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிருச்சுனாலும் நீ வந்து தேவையில்லாமல் அந்த அவங்க பேசி முடிச்சிருப்பாங்க, பட் நீ தேவையில்லாமல் அந்த டாபிக் எடுத்து வந்து உள்ள கொண்டு வந்து பேசி கூட மட்டும் வந்து சண்டை தான் வருது, நீ எதுக்கு தேவையில்லாமல் இப்படி பண்ணுற, நீ வந்து இந்த மாதிரி நீ வந்து வீட்டில் அந்த மாதிரிலாம் நீ கிடையவே கிடையாது, நீ வந்து இப்போ வந்து எதுக்காட்டி இப்படிலாம் பண்ணுற, நீ வந்து நிறைய ரியாக்ஷன்லாம் கொடுக்குற, அந்த மாதிரி நீ வந்து வீட்டில் இருந்ததே கிடையாது, எதுக்கு இங்கே வந்து இப்படிலாம் வந்து ரியாக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு என்ன தெரியுமா கைஸ் சொன்னிச்சு, எல்லாம் நடிப்பா கோபால் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஓகேங்களா? நான் நினச்சேன் என்ன அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, ஸோ ஓகே அவங்க வந்து இந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறாங்க அதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் என்ன தோணுச்சு அப்படின்னா, இவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. நான் வந்து ஒரு திருப்பலாம் எபிசோட்ல வந்து அவங்க அழுதுட்டு இருக்கும்போது கூட நான் வந்து சொல்லிருப்பேன், இவங்க வந்து அந்த அழுது கூட நடிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரியாக்ஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து இதெல்லாம் வந்து கேமரா காண்டி தான் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போயிட்டு இருக்கும்போது ஓகே ஒரு வேளை இது இப்படி தான் இவங்க இப்படி தான் போலுக்க, வீட்லேயே இந்த மாதிரி தான் கிறுக்குத்தனமாக இருப்பாங்க போலுக்க அப்படின்னு நினச்சேன். பட் இவங்க ஃபேமிலி வந்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க வீட்டில் இப்படி கிடையாது, உண்மையிலே இவங்க வந்து இந்த ஷோக்காக தான் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணி இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் கைஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கைஸ் உண்மையிலே சொல்கிறேன், என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சௌந்தர்யாவோட ஃபேமிலி வந்து உண்மையில வந்து வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிக் பாஸ் வந்து முரண்பாடு யார் மேலேயாச்சும் இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ உடனே வந்து சௌந்தர்யாவோட ஃபேமிலி எல்லாருமே என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஹவுஸ்மேட்ஸ் தான் சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து எங்களுக்கு எந்த ஒரு முரண்பாடும் இல்லை, எங்களுக்கு வந்து முரண்பாடு இருக்கிறது வந்து எங்கள் பொண்ணு மேலே தான் எங்களுக்கு வந்து முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ உண்மையில வந்து இதைத்தான் கைஸ் நான் வந்து நேற்று வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஓகேங்களா? நேற்று கூட நீங்கள் எபிசோட் ரிவ்யூ பார்த்துட்டீங்க, உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நேற்றே சொல்லியிருந்தேன், அதை வந்து ஏதாச்சும் ஒரு ஃபேமிலி வந்து யார் மேலேயும் முரண்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப ஆவலாக இருந்தேன். பட் நான் அது நேற்று நடக்கல. பட் இன்னைக்கு வந்து அது வந்து நடந்திருக்கு. உண்மையில நான் நினச்சேன் நடந்திருக்கு. ஸோ சீரியஸாக சொல்லணும் அப்படின்னா சௌந்தர்யாவோட ஃபேமிலி வந்து வேற லெவலு. எனக்கு வந்து சீரியஸாக வந்து சௌந்தர்யா வந்து பிடிக்காது, இப்போ வரைக்குமே வந்து எனக்கு வந்து பிடிக்காது. நான் இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஓட் பண்ணவும் முடியாது. நான் வந்து உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஒருத்தவங்க வந்து அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட் பண்ணாதீங்க, அவங்க வந்து அவங்களோட கேமை பார்த்து நீங்கள் வந்து ஓட் பண்ணுங்க, அவங்களோட கேரக்டரை பார்த்து நீங்கள் வந்து ஓட் பண்ணுங்க, சும்மா அவங்க அழகாக இருக்காங்க அதனால ஓட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த ஆட்டு மந்த மாதிரி பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்லி நான் நிறையா வாட்டி வந்து நான் வந்து சொல்லிருப்பேன். ஓகேங்களா? இப்போ வரைக்குமே எனக்கு வந்து சௌந்தர்யா வந்து பிடிக்காது. பட் வந்து எனக்கு வந்து உண்மையிலே வந்து சௌந்தர்யாவோட ஃபேமிலியை வந்து எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஓகேங்களா? சீரியஸாகவே சொல்லணும் அப்படின்னா எனக்கு வந்து சௌந்தர்யாவோட ஃபேமிலி வந்து உள்ளுக்கு வந்தது, அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி நடந்துக்கிட்டதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அதாவது இப்படி ஒரு நல்ல ஃபேமிலிக்கு இந்த மாதிரி ஒரு தற்கூரி பொண்ணு வந்து இந்த ஃபேமிலியில் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அவங்க ஃபேமிலி வந்து அவங்க பிரதராக இருக்கட்டும், அவங்க அம்மாவாக இருக்கட்டும், அவங்க அப்பாவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து செம்மையாக வந்து பேசியிருந்தாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நான் வந்து சொல்கிறேன் கைஸ். அதாவது வந்து அதாவது நம்மளோட குழந்தைங்களோட தப்பை தான் நம்ம வந்து சுட்டி காட்டணும். அடுத்தவங்களோட தப்பை வந்து நம்ம வந்து சுட்டி காட்டுறது வந்து நம்மளோட வேலை இல்லை. நம்ம குழந்தை வந்து ஒரு தப்பு பண்ணிச்சுன்னா அந்த நம்மளோட குழந்தைக்கு தான் நம்ம வந்து அவன் அந்த பண்ண தப்பை வந்து நம்ம வந்து சுட்டி காட்டணும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து இந்த சௌந்தர்யாவோட ஃபேமிலியை பார்த்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் வந்து என்னோட ஃபேமிலியிலுமே சேம் அதே மாதிரி தான். நான் வந்து சௌந்தர்யாவோட ஃபேமிலி வந்து என் ஃபேமிலி என்னோட ஃபேமிலியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு சௌந்தர்யாவோட ஃபேமிலியை பார்க்கும்போது. காரணம் என்ன கேட்டிங்க அப்படின்னா நிறைய இன்சிடென்ட் நான் வந்து சொல்லலாங்க சரிங்களா. ஸோ எக்ஸாம்பிளுக்கு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து ஒரு தப்பு பண்ணுறோம், ஒன்றா சேர்ந்து தான் தப்பு பண்ணுறோம். நாங்கள் வந்து வீட்டில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி, என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 பேர் இருக்காங்க. ஒரு திரும்ப ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டோம் ஓகேங்களா. பிரச்சனை மாட்டி ஒரு தப்பு பண்ணி ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டோம். அது எங்கள் எல்லாரோட ஃபேமிலிக்கும் தெரிஞ்சிருச்சு. என் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி பார்த்தீங்க அப்படின்னா என்னைய குறை சொன்னாங்க ஓகேங்களா. அதுக்கப்புறம் இப்போ 3 பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபேமிலிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி வந்து எங்கள் ரெண்டுத்தையுமே குறை சொல்லுவாங்க. அவங்களோட பையனை வந்து நீ எதுக்கு அவங்க கூட சேரதா வைக்கிற அந்த மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் வந்து எங்களை குறை சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் இன்னொரு ரெண்டு பேர்த்தையும் வந்து குறை சொல்லுவாங்க. அவங்க பையனை வந்து குறை சொல்லாமல் எங்கள் மற்ற ரெண்டு பேர்த்தையும் குறை சொல்லுவாங்க. பட் வந்து எங்களோட ஃபேமிலி என்னோட ஃபேமிலியில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அப்போல்லாம் கிடையவே கிடையாது. எங்கள் ஐயா வந்து வேற யாரையுமே எதையுமே சொல்ல மாட்டார். என்னைய தான் பொளிர் பொளிர்னு வந்து காற்றுல 2 வச்சு வச்சு எதுக்கு இந்த மாதிரி பண்ண வச்சேன்னு சொல்லுவார். பட் வந்து சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதுக்கு நீ வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் அன்வான்ட் இந்த மாதிரி பசங்களாம் சேராத கேள்வி சொல்லுவாங்க. அது வந்து என்னோட எப்படி சொல்ல கைஸ், தனிப்பட்ட எனக்கு வந்து அப்பவுமே எங்கள் அப்பாலாம் சொல்ல மாட்டார், எங்கள் அம்மா தான் வந்து சொல்லுவாங்க ஓகேங்களா. எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்களா? சரி, எங்கள் அம்மாவும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் அம்மா இது வரைக்கும் சொன்னதே கிடையாது ஓகேங்களா. அந்த மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டேன். எங்கள் ஃபேமிலி வந்து என்னைய தான் ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாங்க தவிர வேறு யாருமே எங்கள் ஃபேமிலி வந்து கண்டிக்க மாட்டாங்க. சேம் அதே மாதிரி தான் வந்து சௌந்தர்யோட ஃபேமிலியும் இருந்துச்சு. உண்மையில வந்து ஒரு நல்ல ஃபேமிலி. பட் வந்து அங்கே வந்து ஒரு தருதலையான ஒரு சௌந்தர்யா வந்து இருக்கிறது வந்து உண்மையாக எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இப்படி ஒரு ஃபேமிலிக்கு இந்த மாதிரி ஒரு தற்கொலை பொண்ணு வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆச்சரியமாகவே இருக்குது. செகண்ட் பார்த்தீங்கன்னா கைஸ், ராணாவோட ஃபேமிலி வந்து என்ட்ரி, உள்ளுக்கு என்ட்ரி ஓகேங்களா. ராணா ஃபேமிலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராணாவோட அப்பா, அம்மா, ராணாவோட பிரதர், ராணாவோட சிஸ்டர் 4 பேர் வந்து உள்ளுக்கு வந்திருப்பாங்க ஓகேங்களா. உள்ளுக்கு வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ராணாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து பண்ண அட்வைஸ் வந்து வீக்கெண்டை பற்றி தான் ஓகேங்களா. வீக்கெண்டில் ஏன் நீ வந்து இப்படி இருக்க மென்டல் மாதிரி, அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து தெளிவான எனக்கு வந்து நிறைய விஷயம் மறந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லியிருந்திருப்பாரு ராணா ஓகேங்களா. நானும் என்னால் வந்து அவர் பண்ண ஆன்சர் என்னால் புரிஞ்சுக்கிட முடிஞ்சிச்சு. நம்மளே ஒரு வீடியோவில் வந்து ராணாவை பற்றி வந்து சொல்லிருப்போம். அவர் வந்து தடுமாறதெல்லாம் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிருப்பேன் ஓகேங்களா. நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து வீக்கெண்டை பற்றி தான். நீ வந்து நிறைய விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்க்காதா, சார் என்ன சொல்கிறாரோ அதை ஃபஸ்ட்டு நீ வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்காக உனக்கே பதில் கிடச்சிரும் அப்படின்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மற்ற எல்லா டேஸ்லேயும் நீ வந்து வீக் டேஸ்லாம் செம்மையாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற, வீக்கெண்டில் மட்டும் நீ வந்து கோட்டை விட்டுறத, ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீக்கெண்டை பற்றி தான் அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிருப்பாங்க ஓகேங்களா. அது பண்ணி முடிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸோட அந்த முரண்பாடு கொஸ்டின் கைஸ். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ராணோட சிஸ்டர் எழுந்துச்சு வந்துட்டு சௌந்தர்யா மேலே தான் முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து ராணுவ கீழே விழும்போது நடிக்கிறான்னு நீங்கள் வந்து சொன்னீங்க. அப்படிங்கும்போது எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து நாங்கள்லாம் வந்து அழுதுகிட்டு இருந்தோம். நீங்கள் அந்த மாதிரி சொன்னது வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்படி எதுன்னு உங்களுக்கு வந்து எங்கள் அண்ணன் மேலே உங்களுக்கு என்ன வன்மம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. எங்கள் அப்பா பர்த்டே கூட அன்றைக்கி பர்த்டே தான், பர்த்டே கூட எங்களால் வந்து செலிப்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இப்போ அதை கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா. சௌந்தர்யம் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா எல்லாத்துட்டையுமே அந்த ராணாவோட ஹோல் ஃபேமிலிகிட்டே வந்து என்னை மன்னிச்சிடுங்க சாரி அப்படின்னு சொல்லி சாரின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ராணாவோட அப்பா வந்து அருணை பார்த்து நான் உங்களை வந்து தெய்வம் மாதிரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்க. எனக்கெல்லாம் அந்த அவர் சொன்னது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. காரணம் என்ன கேட்டிங்க அப்படின்னா நேற்று ஃபுல்லாக முந்தானத்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்துக்கூடிய எல்லா ஃபேமிலியுமே வந்து அருணை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நேற்று வந்து ராணாவோட அப்பா வந்து அருணை வந்து அந்த மாதிரி வந்து சொன்னது வந்து ரொம்பவே பார்க்க நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அவர்கிட்ட அந்த சொன்ன உடனே அருணுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலாக வந்து இருந்துச்சு. அதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு கைஸ். ஓகேங்களா. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராணாவோட அப்பா வந்து எல்லா ஹவுஸ்மேட்ஸில் இருக்கக்கூடிய எல்லா கேர்ள்ஸுக்குமே வந்து ஃப்ரண்ட்டில் லிவிங் ஏரியா ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கராத்தே சொல்லி கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. அதுவும் பார்க்க வந்து செம்ம காமெடியாக இருந்துச்சு. அவர் வந்து சீரியஸாக தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். பட் பார்க்க வந்து நல்லா காமெடியாக இருந்துச்சு. தேர்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவித்ராவோட ஃபேமிலி வந்து என்ட்ரி ஆகிருப்பாங்க. பவித்ராவோட ஃபேமிலி வந்து பவித்ராவோட சித்தி, பவித்ராவோட குட்டி தம்பி, ஆல்ரெடி ஒரு திருப்பு மென்ஷன் பண்ணிருப்பாங்க, எனக்கு ஒரு குட்டி தம்பி இருக்கா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த தம்பி, அதுக்கப்புறம் இன்னொரு பிரதர் ஒருத்தர் வந்து பவித்ராவோட பிரதரும் வந்திருப்பாங்க. ஓகேங்களா. அதில் உள்ள வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா அந்த குட்டி தம்பி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீ ஏன் கேப்டனே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசமாக கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்க வந்து அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க சித்தி வந்து உன்னை நினச்சி நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக வந்து ஸ்கூல் ஃபங்க்ஷனில் வந்து உன்னை பார்த்து பெருமைப்படுறேன்னு சொல்லிருந்தேன், அதுக்கப்புறம் இங்கே வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது வந்து உண்மையிலே பார்க்க வந்து நல்லா இருந்துச்சு. சீரியஸாக வந்து அவங்க வந்து பெருமைப்படுற அளவுக்கு தான் வந்து பவித்ரா வந்து உள்ளுக்கு வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லணும். உண்மையாக இது ஒரு நல்ல எப்படி சொல்ல, பவித்ரா வந்து உண்மையிலே ரொம்ப நல்லவங்க. ஓகேங்களா. ஒரு ரியல் ஜெம்முனே சொல்லலாம். நான் வந்து இந்த இன்னைக்கு மட்டும்தான் சொல்லலை, நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்க அவங்களுக்கு வந்து தெரியுங்க. நான் வந்து நிறைய இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுறப்ப பவித்ரா வந்து ரொம்ப நல்லவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு 1 or 2 time இல்லை, ஒரு 3 or 4 time கிட்ட நான் வந்து மென்ஷன் பண்ணுறப்ப பவித்ரா வந்து உண்மையிலே நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன guys? பவித்ராவோட அம்மாவும் பவித்ராவோட பாட்டியும் வந்து மைக்கில் வந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதில் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து யார் பவித்ரா தம்பி தம்பி அழ, அந்த குட்டி பையன் வந்து குட்டி தம்பி வந்து அழாத அழாத அப்படின்னு சொல்ல, இன்னொரு பிரதர் வந்து அவர் சப்போர்ட்டாக வந்து நிற்க, அதெல்லாம் பார்க்க வந்து செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சு கைஸ். பார்க்கவே வந்து நல்லா இருந்துச்சு. ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து வீடியோவோட எண்டிங் வந்தாச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அன்ஷிதாவோட ஃபேமிலி வந்து வந்திருப்பாங்க கைஸ். அவங்க அன்ஷிதாவோட அம்மா, அதுக்கப்புறம் அன்ஷிதாவோட பிரதர் ரெண்டு பேரும் வந்து வந்திருப்பாங்க. ஓகேங்களா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களும் அப்படிதாங்க, சேம் சவுண்டு ஃபேமிலி மாதிரி தான். யாருக்காச்சும் முரண்பாடு இருக்கான்னு கேட்டிருப்பாங்க. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு யார் மேலேயுமே முரண்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேணா ஒவ்வொருத்தட்டையாக வந்து ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்சிதாவோட பிரதர் வந்து ஒவ்வொருத்தங்களை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா முரண்பாடு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது சும்மா பேருக்குன்ட்டு ஒரு சில நடந்த டாஸ்க்கை பற்றி மட்டும் அவங்க வந்து இந்த இதெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் யாரை பற்றி சொல்லியிருப்பாங்க அது கூட மறந்துருச்சு கேட்குறாங்களா, அதை மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது வந்து முரண்பாடாக அவங்க வந்து சொல்லவே இல்லை. அண்டு அவ்வளோதாங்க. பட் வந்து அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்சிதாவோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அன்சிதாவோட பிரதர், அன்சிதாவோட அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே வந்து ஒப்பீனியன் சொல்லும்போது நல்லா செம்ம காமெடியாக நல்லா பேசியிருந்தார். பட் வந்து அவர் வந்து அந்த மாதிரி அவங்க ஃபேமிலி அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த அம்மாவும் அந்த பிரதரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பேசிக்கிட மாட்டாங்களாம். பட் வந்து இங்கே வந்து இருந்துட்டு செம்ம ஃபன்னாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்சிதா சொல்லிருப்பாங்க இப்படிலாம் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, இந்த மாதிரிலாம் அவங்க ஃபஸ்ட்டு கிடையவே கிடையாது, இப்படி அவங்க பேசவே மாட்டாங்க அப்படின்னு இருப்பாங்க. அப்போ ஒரு ரீப்ளே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாச்சுன்னா பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீப்ளே அதெல்லாம் பார்க்க அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து அன்சிதாவோட அம்மாவுக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருந்துருப்பாங்க. அதாவது வந்து அவங்க வந்து சம்மந்தி செய்யணும், அவங்க கையால் சம்மந்தி செஞ்சு ஹவுஸ்மேட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே சம்மந்தி செஞ்சு ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து சோத்தை போட்டு அதில் வந்து சம்மந்தியை போட்டு நல்லா விரவி வந்து உருண்டை உருட்டி எல்லா ஹவுஸ்மேட்ஸுக்கும் வந்து வாயில் வந்து ஊட்டி விட்டுருப்பாங்க. அதெல்லாம் உண்மையிலே செம்ம செம்ம மொமெண்ட்டாக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் வந்து அதை ரொம்ப வந்து ரசித்தேன் அந்த ஒரு மொமெண்ட்லாம் பார்த்து கைஸ், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் கைஸ், இந்த சீசனில் வந்து இந்த ஃப்ரீ டாஸ்க் வந்து ஃப்ரீ டாஸ்க் மாதிரியே வந்து எனக்கு வந்து தெரியவே இல்லை, ஓகேங்களா. ஃப்ரீ டாஸ்க் அந்த ஒரு ஃபீலை வந்து கொடுக்கவே இல்லை. ஃபேமிலி வராங்க, ஹவுஸ்மேட்ஸ்லாம் எமோஷன் ஆகுது, இதெல்லாம் ஓகே தான். ஃப்ரீ டாஸ்க்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச என்ன அப்படின்னா உள்ளுக்க வரும்போது உள்ளுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பிக் பாஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ஃபேமிலி வராங்களோ அந்த ஒரு பர்சனை மட்டும் அப்படியே ஃப்ரீஸ்லேயே வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அந்த ஒரு பர்சனை வந்து ஃப்ரீஸில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இல்லை ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபேமிலியை பார்த்து அதில் வந்து டாஸ்க்கும் கிடையாது ஒரு மயிரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூர போட்டு பிக் பாஸ் ரூல்ஸ் எல்லாம் அந்த பிக் பாஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓடி போய் கட்டி பிடிப்பாங்க. அதெல்லாம் பார்க்க நல்லாவே இருக்கும். பட் வந்து இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி உள்ளுக்கு வரும்போது ஃப்ரீஸ்ன்னு சொன்னது வந்து 1 or 2 time தான் வந்து ஃப்ரீஸ்னு சொல்லியிருக்காங்க. மிச்சம் எந்த டைமுமே வந்து ஃப்ரீஸ் சொன்னதே இல்லை. சும்மா ஏதோ ஒரு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாங்க. பட் வந்து அது வந்து எனக்கு பார்க்க என்னடா அது ஃப்ரீ டாஸ்க்கு மாரி இல்லையா அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்துச்சு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து இந்த 80வது நாளாக வந்து விஜய் சேதுபதி சார் வந்து உள்ளுக்க கொடுத்து விட்ட பர்கர் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த எபிசோட் வந்து இதோட முடிச்சிருப்பாங்க. நம்மளோட ரிவ்யூவும் அதாங்க. சரி, இந்த எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எபிசோட் ரிவ்யூ இதோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நாளைக்கு தான் வந்து மெயினான ஆட்கள்லாம் வந்து ஃபேமிலியோட வரப்போகுது. காரணம் யாரெல்லாம் யாரோட ஃபேமிலியில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன், ஜாக்லின், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அருணோட ஃபேமிலி, ஜெஃப்ரியோட ஃபேமிலி, இந்த 4 பேரோட ஃபேமிலியும் தான் வந்து பெண்டிங். அது வந்து இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து வந்துடுவாங்க, ஓகேங்களா. ஸோ வந்து நம்ம வந்து இன்னைக்குள்ள எபிசோடு வந்து அகைன் நம்ம வந்து சந்திப்போம். இப்போதைக்கு bye and love you all.